இந்த கருப்பன் உனக்கான சத்தியத்தை தருவதற்காக இன்று வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நேசித்த உறவை பற்றி தானே இங்கு கண் கலங்கி கொண்டிருந்தாய். என் தங்க பிள்ளையே, இதோ நீ நேசித்த உறவானவர் உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையை இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார். நீ நினைக்கின்ற வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டதோ, இந்த கருப்பன் இருந்தும் என்னை கைவிட்டு விட்டாரோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். ஒன்றை மட்டும் புரிந்து கொள், உன்னை கைவிடும் எண்ணம் என் ஆதியிலும் அந்தத்திலும் கிடையாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை மாற்றுகின்ற பொறுப்பை நான் கொடுத்திருக்கின்றேன். அதுவே உன் கையிலே கொடுத்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் அங்கு யோசிக்கின்றாய்? நடக்கின்ற பொறுப்பிலிருந்தும் வருகின்ற காலத்திலிருந்தும் நீ கலங்கப்படாமல் இருந்தாலே போதும். என்ன நடந்தாலும் எனக்காக என் அப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் தெளிவாக்கி நீ இருந்தாலே போதும். யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையை இங்கு உதறி தள்ளிவிட்டு சென்று விட்டார் உனக்கு பிடித்தவர். முன்பெல்லாம் நான் அழைக்காமலே பேசிக்கொண்டு இருந்தவர் இப்போது நான் அழைத்தால் கூட வேலை இருக்கிறது என்று சொல்லி கொண்டு போகிறாரே என்று உன் மனம் வாடி வதங்கிக் கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, வாடி வதங்கும் வேளையிலே உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான விஷயத்தையும் செய்வதற்கு நான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். இந்த நிலையையும் தாண்டி உன் வாழ்க்கையும் உன் வைராக்கியம் தான் ஜெயிக்கப் போகிறது. நீ பிடிவாதமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றாயே, அதன் பிறகும் எதற்காக நீ அங்கு உன் வேலை நடக்குமோ நடக்காதோ என்று சிந்திக்கின்றாய்? கண்டிப்பாக நடக்கத்தான் போகிறது. இப்படியாவது என் வாழ்க்கை மாறினால் போதும் என்று நீயும் அங்கு என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கின்றாய். மற்றவர்கள் சொன்ன பரிகாரத்தை ஒன்றை விடாமல் சொல்லிக் கொண்டு இருக்கின்றாய், செய்து கொண்டும் இருக்கின்றாய். ஆனால் அந்த பரிகாரம் ஒன்றும் பலித்தப்பாடில்லை. என் வாழ்க்கை மாறும் தருணம் இருந்ததும் இல்லையே என்று உனக்கு நம்பிக்கை இல்லாமல் நீ பேசிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நான் அல்லவா இப்பொழுது உன் கையை பிடித்திருக்கின்றேன். இறுதியில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எனக்கானவர் வந்தே ஆக வேண்டும் என்று இந்த கருப்பனை கரம் பற்றி இருக்கின்றாய். சர்வ நிச்சயமாகவே சொல்கிறேன், இதோ உன் வாழ்க்கைக்கான நிலைமையை தருவதற்கும் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான பொறுப்பை தருவதற்கும் இந்த கருப்பன் ஒருவனை போதுமானதுதானே. அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உனக்குள் இருந்து உன்னை வெற்றியாளனாக மாற்றுவதற்கு, இப்பொழுது இருக்கும் இந்த சோதனையை சாதனையாக மாற்றுவதற்கும், உன் வாழ்க்கையை நான் மிக பெரும் ஏற்றத்தோடு தருவதற்குமாக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை எல்லாம் நினைத்து உன் மனதிற்குள் வருத்தமடைந்து கொண்டு இருக்காதே. நீ கண் கலங்கிய விஷயத்திற்கெல்லாம் நான் இங்கு விடை கொடுக்கத்தான் போகிறேன். நீ வருந்துவதற்கு இங்கு நேரமே இருக்காது என் பிள்ளையே. அந்த அளவுக்கு உன் அப்பன் உன்னை கைவிடுவதும் கிடையாது. யாரோ ஒருவர் உன்னை அங்கு அள வைத்து கொண்டு இருக்கின்றார் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த தருணம் எல்லாம், அந்த நேரங்கள் எல்லாம் முடிவடையத்தான் போகிறது. உன் கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கான நல்ல நேரத்தை நான் கொண்டு வருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். இவ்வளவுதானா வாழ்க்கை, எல்லாம் முடிந்து விட்டதா என்று நீ கடந்து போகின்ற வாழ்க்கையில் யார் யாரோ அருகில் இருந்தாலும் உனக்கானவர் இல்லை என்ற வருத்தமும் காயமும் இப்பொழுது உன்னில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதோ உனக்கு பிடித்தவரை உனதாக்க நான் மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது என் தங்கமே, நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். உன் வாழ்க்கையில் பற்றி கனவுகளை நீ அங்கு கண்டு கொண்டிருக்கின்றாய். அந்த கனவானது பலிக்குமோ பலிக்காதோ என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். அந்த யோசிக்கின்ற வேளையிலே நான் உன் வாழ்க்கையை நிஜமாக்கி தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? எவ்வளவு காலமானாலும் சரி, நான் உன் வேண்டுதலை பலிக்கச் செய்யாமல் இருக்கப் போவதே இல்லை. மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கை பற்றிய கனவுகளை நான் நிஜமாக்க வந்திருக்கும் போது நடப்பதையெல்லாம் நினைத்து உன் மனம் இங்கு தளர்ந்து கொண்டு இருக்காதே. எது வேண்டும் என்று நீ என்னில் கேட்டாயோ அதை நினைவாக்கி தருவதற்கும் அதை நிஜமாக்கி உன் கையில் ஒப்படைப்பதற்கும் தான் உனக்கு பதிலாக வேலை செய்கின்றேன். என் கையில் இருக்கின்ற ஆயுதம் என்ன சர்வ சாதாரணமானது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயா? என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கும் தீவினையும் உன்னை சுற்றி நடக்கும் அந்த மாயை வலையும் சூழ்ச்சி வலையும் உடைத்தெறிந்து உனக்கு முன்னால் சென்ற அந்த தடைகளை அகற்றுவதற்குத்தான் என் ஆயுதத்தை நான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இந்த கருப்பன் இருக்கும்போதே உன்னை யாரெல்லாமோ எதை எதையெல்லாமோ சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள், எப்படி எல்லாமோ வசைப்பாடி கொண்டு இருக்கின்றார்கள். நீயோ நினைக்கலாம், என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று நாம் பார்ப்பதற்கு முன்னதாகவே நம்மில் என்னென்னமோ நடந்து கொண்டு இருக்கின்றதே. நம்மை சுற்றி பதில் சொல்ல முடியாத அளவுக்கல்லவா அங்கு பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கின்றது. ஒன்று முடிந்தால் மற்றொன்று வரும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே நாலாபுறமும் இருந்தல்லவா உன் பிரச்சனை இங்கு வந்து கொண்டிருக்கின்றது. எந்த பிரச்சனை எப்படி வரும் என்று தெரியாமல் நீ திகைத்து கொண்டிருக்கின்றாய். செய்வதென்றறியாத உன் மனதிற்குள் நீ அங்கு என்ன நடந்து கொண்டு இருக்கின்றதோ ஏது நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று குழப்பமும் சந்தேகமும் பட்டு கொண்டிருக்கின்றாய். இனி எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சொல்ல இந்த கருப்பன் ஒருவனை வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பற்றியெல்லாம் உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன்னை ஒவ்வொரு வேளையிலும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு முன்னால் சென்று கொண்டு இருப்பவன் இந்த அப்பன். நீ சாதாரணமானவனின் கையை பிடிக்கவில்லை, இந்த ஐயனின் கையை பிடித்திருக்கின்றாய், இந்த கருப்பனின் கையை பிடித்திருக்கின்றாய் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடக்கின்ற விஷயத்தில் எல்லாம் உன் மனதிற்குள் படபடப்பும் பதைபதைப்பும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அத்தனைக்கும் தாண்டி உன் வாழ்க்கை கனவுகளை நீ சுமந்து சென்று கொண்டு இருக்கின்றாய். அந்த சுமையாக நான் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டு இருக்கும்போது இனி எதற்கும் மன வருத்தமே வேண்டாம். என் பிள்ளையே, நீ உன் பாரத்தை தைரியமாக இறக்கி வை என் காலடியில். யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? நான் தான் உனக்கான வேலைகளில் மும்மரமாக இறங்கி விட்டேனே. மற்றவர்கள் சொல்லி இங்கு நடந்துவிட்டால் என்னை தேடி வர வேண்டிய நீ அவசியம் இல்லைதானே. அவர்கள் சொல்லும் போது நீ நம்பிக்கை இழந்து கொண்டு இருக்கின்றாய். அதுதான் முக்கியமானதாக இருந்து கொண்டு இருக்கின்றது. இதோ உனக்கான வாழ்க்கையில் நான் ஏற்றத்தை பார்ப்பதற்கான நேரத்தையும் காலத்தையும் குறித்துவிட்டுத்தான் வந்திருக்கின்றேன். இனி வருகின்ற நேரங்கள் எல்லாம் உனது நல்லதுதான் நடக்கப் போகிறது. யாரோ ஒருவர் எதை எதையோ சொல்லிவிட்டு உன்னை விட்டு கடந்து விட்டார் என்று யோசிக்காதே. அதற்காகத்தான் என்னை விட்டு அங்கே என்னை நேசித்தவரும் போய்விட்டாரோ என்று நினைக்காதே. அவர் இப்பொழுது இந்த பிரிதலிலும் புரிதலாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். காலம் கடந்த பிறகுதான் சில விஷயங்கள் புரியும், காலம்தான் சில விஷயங்களுக்கு பதில் கூறும் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அப்படித்தான் அந்த விஷயத்தை அவர் சொல்லி இருக்கின்றார். என் பிள்ளையே, நீ எதை நினைத்தும் நீ வருத்தம் அடைந்த வேண்டாம். உன் மாற்றத்தை தேடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை செய்வதற்கும் உனக்கான வெற்றியை தருவதற்கும் இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதிற்குள் எதை நினைத்தும் நீ கலங்காதே. நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் இந்த கடினமான சூழ்நிலைக்கு நல்லதொரு தீர்வை தருவதற்கும் நான் இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது உன் மாற்றம் அங்கு நிரந்தரமான மாற்றமாக மட்டுமல்லாமல் நிரந்தரமான மகிழ்ச்சியாக மாறுவதை நீ கண்கூடாகத்தான் பார்க்க போகிறாய். நீ கேட்டவுடனே தராவிட்டால் இந்த அப்பன் நம்மோடு இல்லையோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். நான் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை தான் இங்கு மாற்றிக்கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உன் சந்தோஷத்தின் தருணத்தில் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு என்னை நம்பி வந்திருக்கும் என் பிள்ளையை எங்கனம் நான் ஏமாற்றுவேன்? சற்று அமைதியாக இரு. இதை கேட்டு முடிக்கும் பொழுது உன் கண்களில் நிச்சயம் கண்ணீர் வரும். அப்போது நீ ஆனந்தத்தில் என்னிடம் நன்றி கூறத்தான் போகிறாய். அந்த ஒரு நிலைமைக்குத்தான் நான் உன்னை வைத்திருப்பேனே தவிர எக்காரணம் கொண்டும் மற்றவர்கள் முன் மண்டியிட என் பிள்ளையை நான் அனுமதிக்கப் போவதே இல்லை. உன் வாழ்க்கையை கண்டு அங்கு பலரும் என்னென்னமோ சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். உன்னப்பன் கருப்பன் இருக்கின்றான் என்று சொல்லிக் கொண்டேதானே இருக்கின்றாய், ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று அங்கு நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். நான் ஒவ்வொரு தடவையும் உன் விதியோடு இங்கு போராடி கொண்டு இருக்கின்றேன், உன் கர்மாவோடு போராடி கொண்டு இருக்கின்றேன். அந்த போராட்டத்தின் இறுதி கட்டத்தின் முடிவையும் எட்டிவிட்டாய். இனி வருகின்ற நேரத்தில் உனக்கு நல்லதை நடத்தி தரத்தான் போகிறேன் என்பதை அடித்து சொல்வதற்காகத்தான் இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனம் கலங்கி விடாதே. யார் சொன்னாலும் சரி, நீ அதை நம்பிக்கொண்டு இருக்காதே. இந்த ஒருவன் மட்டுமே, இந்த அப்பன் ஒருவன் மட்டுமே நிஜமானவன், மற்றது எல்லாம் மாயை என்பதில் நீ உணர்ந்து கொள். என் தங்கமே, நீ நினைக்கின்ற வாழ்க்கை உனதாகத்தான் போகிறது. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.